ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மூன்றரை வருட போராட்டம் இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சன் டிவில ஒன் ஆஃப் the top சீரியலா இருந்துட்டு வர கயல் சீரியல் தான். ஸோ லான்ச் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் செவன் தேர்ட்டி ஸ்லாட்ல அப்படியே ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டாப் த்ரீ பொசிஷன்ஸ், அதுவும் மேக்ஸிமம் டூ இயர்ஸ் வரைக்கும் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்தாங்க. இப்போ டாப் த்ரீல வந்து இருந்துட்டு வராங்க. ஸோ இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே தேவியோடைய பிரெக்னன்சியோட தான் ஸ்டார்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் பல ப்ராப்ளம்க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்துட்டு சாரி மேரேஜ் ஆகிற மாதிரி காமிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பேபி ஷவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுவே மூணு வருஷம் ஓடிடுச்சு. ஸோ இப்போ வந்து மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு தேவி வந்து சீரியல்ல பிரெக்னென்ட் ஆகி. ஈவன் ஃபர்ஸ்ட் தேவி சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஐஷு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கரண்டாக தனம்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோடைய சிஸ்டரா. இப்போ வந்து ஆக்ட்ரஸ் நிலா கிரேசி அவங்க தான் வந்துட்டு தேவியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சீரியல்ல நம்ம எழில் கயல் மேரேஜ்க்கு எல்லாரும் எவ்வளோ வெயிட் பண்ணாங்களோ அதை விட எப்போதான் தேவிக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற கேள்வி எல்லாரையும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தேவிக்கு பெயினும் வந்துச்சு. அதுலேயும் அவங்களுக்கு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் லிஃப்ட்ல மாட்டிட்டு ஃபைனலி இன்னைக்கு அதுலேருந்து அவங்க வெளியே வந்து இப்போதான் வந்து நம்ம கையில் அந்த லேபர் வார்டு இருக்கும் இல்லையா, அதுலேருந்து வெளியில வந்துட்டு அம்மா உனக்கு பேரன் பிறந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் வந்துட்டு உங்களுக்கு அந்த அப்டேட் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான். ஸோ இப்போதான் எனக்கு தெரிஞ்சு சீரியலில் கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் முடிஞ்சிருக்கு. ஒன்பது மாசத்தை நமக்கு மூன்றரை வருடமாக வந்து காமிச்சிருக்காங்க கயல் சீரியலில். அப்பா ஒரு மாதிரி பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கு. Anyways three point five இயர்ஸ்க்கு அப்புறம் தேவியோடைய ப்ரெக்னன்சி ஜேர்னி கம்ப்ளீட் ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்த மாதிரி காமிச்சு ஹோல் ஃபேமிலி வந்து ஹாப்பியாக இருக்காங்க, எக்ஸப்ட் அவங்கள பெரிய பெரியம்மாவை தவிர்த்து. இனிமே யாரும் கயல் சீரியலோடைய அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், எப்போ தேவியோடைய ப்ரெக்னன்சி முடிவா முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.